Bye guys.
என்ன மாப்பிள்ள லேட்டு?
ஃப்ளைட் லேட்டுப்பா.
பாத்தியாடா டேய், நமக்கெல்லாம் தெரியாம பேங்காக் போயிருக்கான்.
ஃப்ளைட்ல வந்து நான் இல்லப்பா, எங்க மாமா தந்தி கூட அடிக்காம சிங்கப்பூர்ல இருந்து ஏகப்பட்ட சாமான்களோட இறங்கிட்டார்.
ஓஹோ, அந்த சாமான்லாம் கிளியர் பண்றதுக்காக நீங்க கஸ்டம்ஸ் ஆபீசர் பார்க்க போயிருந்தீங்க.
Exactly correct. கஸ்டம்ஸ்ல விட மாட்டேன்ட்டாங்க. சக்குன்னு மைண்டை யூஸ் பண்ணேன். அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா கஸ்டம்ஸ் கமிஷனருக்கு போன் பண்ணேன். உங்களுக்கு தான் தெரியுமே, நானும் கஸ்டம்ஸ் கமிஷனரும் இப்படின்னு. கடைசியா பார்த்தா கமிஷனருக்கு போட்ட கால் ராங் நம்பர் ஆகி கவர்னருக்கு போயிடுச்சு. கவர்னர் அவரே எடுத்து, என்ன ஆறுமுகம் விஷயம் இல்லாம நீ போன் பண்ண மாட்டியான்னாரு. Sir that that matter so and சோன்னு அவரே போன் எடுத்து வித்தின் 10 மினிட்ஸ்ல ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணிட்டார். உங்களுக்கு தான் தெரியுமே, நானும் கவர்னர் இப்படின்னு. ஏமா அதுக்கப்புறம் தான் பயங்கர joke. You know my uncle is a crazy கையா. அவர் தாஜில் தான் தங்குவான்னாரு.
தாஜ்
அங்க போனா ஸ்பெஷல் ரூம் தான் வேணும்னாரு. ஸ்பெஷல் ரூம்ல யாரும் பார்த்தா பச்சன்.
யார் இந்த பச்சன்?
அமிதாப் பச்சன் தான்.
ஓ, அமிதாப் பச்சனா? அமிதாப் பச்சன் நீ இப்படி இல்ல?
யா, நானும் பச்சன் இப்படி. அமிதாப் பச்சன் கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணேன். என்ன ஆறுமுகம் உனக்கு நான் பண்ணாமையா அப்படின்னு சொல்லிட்டு 702 703க்கு ஷிஃப்ட் ஆயிட்டார். அங்க எங்க மாமாவை போட்டு நானும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு நேரா இங்க வரேன்.
போறேன்டா, சுத்தி சுத்தி கை வலிக்குதுடா.
1 ருபி இருக்குமா?
எதுக்கு?
தம் அடிக்குதான்.
அதையும் பச்சன் கிட்டே கேட்க வேண்டியதானே?
பச்சன் கொஞ்சம் டைட்டுமா.
மவனை உன்னை கொன்னா கூட தப்பே இல்ல.
டேய் அடிக்காதீங்களா, புருஷனை கோச்சுமா அடிக்காதீங்க. டேய்
சைலன்ஸ், சைலன்ஸ். இது என்ன காலேஜா இல்ல மீன் மார்க்கெட்டா?
உங்களுக்கு எப்படி தெரியுது?
மனுஷனுக்கு வீட்டுல தான் நிம்மதி கிடையாதுன்னா காலேஜ்ல கூடவா நிம்மதி கிடையாது?
நான் சார் வீட்டுல பொண்டாட்டி தகராறா?
கிண்டலா இருக்கா உங்களுக்கு? எல்லாம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து என்ன மாதிரி திண்டாந்தாடா என் கஷ்டம் என்னன்னு புரியும். அம்மா
பிள்ளையாரப்பா காப்பாத்தி.
சார், எனக்கு ஒரு சந்தேகம்
உனக்கு படிப்பு வருதோ இல்லையோ, சந்தேகம் மட்டும் நிறையவே வருது.
வந்துருச்சே. உங்களுக்கு எப்படி மூலவியாதி வந்ததுன்னு இவன் கேக்குறான்.
சார், நான் அப்படி கேட்பேனா? உங்க மூலக்கதை எனக்கு தெரியாதா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ இதையும் கேட்ப இன்னமும் கேட்ப. You get out of my class. அம்மா.
போகணும்னு மட்டும்தான் தோன்றது, ஆனா கடமை தடுக்குதே. நம்ம பாலு, பத்ரி, உத்ரா இவங்க 3 பேருக்கு அட்டெண்டன்ஸ் ப்ராக்ஸி கொடுக்கறதா ப்ராமிஸ் பண்ணி ஒரு பாக்கெட் கோல்ட் ஃபிளேக் கிங் size வாங்கி ஊதிட்டேன்.
Okay, now let us come to the lesson. புராண பாத்திரங்களில் எனக்கு பிடித்த பெண் பாத்திரங்கிற தலைப்புல உங்கள யாராவது ஒருத்தர் பேசணும். யார் பேச போறீங்க? Yes, very good.
Silence, silence. Viji, நீங்க வாமா. புராண பாத்திரத்திலேயே பிடிச்ச பெண் பாத்திரத்தை பத்தி நீ பேசுமா.
அது
கமான்.
புராண பாத்திரத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு
சிலுக்கு சுமிதா.
ஐயோ ஐயோ,
என்னாச்சு?
ப்ரொஃபசர் அழுகுறார்.
அப்போ உட்வர்ட்ஸ் கிரேப் வாட்டர் கொடுக்க சொல்லு. நீ குழந்தையா இருந்தப்போ உனக்கு நான் தான் கொடுத்தேன்.
இத பாருங்க, உங்களுக்கு யார் யாருக்கு என் கிளாஸ்ல இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்லையோ அவங்க எல்லாம் வெளியில போலாம்.
Thank you very much sir. Thank you. ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கு சார்னா இவர் ப்ரொஃபசர்.
வாத்தியாரே, நீ வெளியில போடா.
ஏய் பத்து வருவான்டா.
என்னடா வாசு திடீர்னு காலேஜில் டெஸ்ட்னு சொல்லிட்டாங்க. நாம படிக்க வர இல்ல. இந்த வருஷமும் எல்லாம் ஜீரோ தானா?
வழக்கமா நம்ம வரதராஜன் தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுவாரு. நம்ம கையில கொஸ்டின் பேப்பர் ஈஸியா கிடைச்சிரும். ஏன்னா நானும் வரதும் இப்படி
இப்படி சொல்லி தான் போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் வாங்கி கொடுத்தேன். என்ன பிரயோஜனம்? எல்லாரும் ஜீரோ வாங்கணும். ஏன்னா அது அதுக்கு முந்தின வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பர்.
வரது கவுத்துட்டான்டா என்ன.
இப்ப என்ன பண்றது?
இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பரை சைக்ளோஸ்டைல் பண்றது வார்டன் அம்சவேணி. வாசு மேல அம்சவேணிக்கு ஒரு கண்ணு. வாசு நீ என்ன பண்ற, அம்ச நைஸா செட்டப் பண்ணிட்டு இந்த சைடு ரூமுக்குள்ள போயிடுற. அந்த இன்பிட்வீன் கேப்ல நான் கப்புன்னு உள்ள போய் குப்புன்னு கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிட்டு பக்குன்னு வெளியே வந்துடுறேன். எப்படி ஐடியா?
இந்த கப்பு குப்பு பக்கு எல்லாம் எனக்கு வேணாம். எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா நான் கும்மா குத்து குத்துவாரு.
உங்க அப்பாக்கு எங்கப்பா தெரிய போகுது? விஷயத்த கபக்குன்னு முடிச்சிடு.
அம்ச நெருங்க அவுட் பண்ணு கொஸ்டின் பேப்பரை.
இதுல இருந்து ஒண்ணு தெரியுதுடா, நீங்க எல்லாம் காலேஜ் முடிச்ச பிறகு என்ன தொழில் பண்ண போறீங்கன்னு நினைச்சேன். இப்படி என்னெல்லாம் இணைச்சு வைக்கிறத பார்க்கும்போது ஒரு அருமையான தொழில் கைவசம் இருக்குடா. வரேன்டா மாமா. அம்மா.
என்ன வாசு, என்கிட்ட ஏதாவது பேசணுமா?
ஆமா.
வாங்க, அங்க உட்காந்து பேசலாம்.
சொல்லுங்கம்மா.
என்ன வாசு கைய கட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல என்ன இருந்தாலும் நீங்க ஒரு இது இல்லையா, அதான் இது.
போங்க வாசு. என்ன பயந்துட்டீங்களா?
பின்ன இந்த இது யார் தாங்க சும்மா இருப்பாங்க?
வாசு, உங்க மேல எனக்கு எவ்வளவு அன்பு தெரியுமா? கண்ணை மூடி கண்ணை திறந்தா நீங்க தான் தெரியுறீங்க. என் இதயத்தை ஃபுல்லா திருடிட்டீங்க.
நான் திருடுறது திருட்டுங்க, அவனுங்க திருடினாங்களா இல்லையா தெரியலையே. இல்ல என் இதயத்தை நீங்க முதலே திருட்டீங்களோ அப்படின்னு நினைச்சேன்.
எனக்கு என்ன வாசு குறைச்சல்?
குறைச்சலே இல்லைங்க, எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி.
குறும்பு. இப்படி உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது.
ஐயோ மணி 5:45, 6 மணிக்கெல்லாம் நான் எங்க வீட்டுல இல்லைன்னா எங்க அப்பா என்ன பெல்ட்டாலே அடிச்சு கொண்டு வாங்க.
வாசு, ஐயோ, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க?
வாச உள்ள அமிச்ச போயிட்டானா?
வாசம் உள்ள அனுப்பிச்சிட்டு நீ கொஸ்டின் பேப்பர் திருடிட்டு போக வந்திருக்கியா?
ஆமா.
உன்னை பிரின்சிபால் கிட்ட.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஸ்டின் பேப்பர் கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம்.
கை கட்டது வாய் கட்டாம போச்சுடா.
கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தானா கொஸ்டின் பேப்பர் நம்ம கையில கிடைச்சிருக்கும், நம்ம நிறைய மார்க் வாங்கியிருக்கலாம்.
உலை கொதிக்கும் போது இலைய கிழிச்சிட்டானே.
வாசு மேல என்னடா தப்பு? அவங்க அப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட். 6 மணிக்குள்ள வீட்டுக்கு போலன்னா பெல்ட்டை கழட்டி அடி அடின்னு அடிச்சிருவாரு. இதெல்லாம் தெரிஞ்சு நாம அவனுக்கு பொறுப்பு கொடுத்து நம்ம தப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாசுவ பழி வாங்கியானோம். எங்க எப்படி பழி வாங்க போறோம்?
வாசுவை எங்க எப்படி பழி வாங்குற விஷயம் எனக்கு தெரியும். Keep silent and follow back.
Jude.
அப்பீட்.
டேய், நான் சாயங்காலம் 6 மணிக்குள்ள எங்க வீட்டுக்கு போனோம். இல்லைன்னு வச்சுக்கா, எங்க அப்பா என்ன பெல்ட்டாலே அடிப்பாரு, அப்புறம் வேதனையா போயிடும்.
எங்க அப்பா பெல்ட் கேட்டா நான் பயப்படவே மாட்டேனே, வேஸ்ட் அவுந்துரும்.
ஏண்டா?
இப்போ நமக்குள்ள ஒரு போட்டி.
நேத்து சொன்னிய வெயிட் அண்ட் சீன் அதானே?
தண்ணிக்குள்ள வச்சு அமைக்கிற சும்மா இருடா. இப்ப என்ன பண்றோம், மூக்க புடிச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ள போறோம். யார் ரொம்ப நேரம் மூச்சு விடாம இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சதா அர்த்தம். Okay, 1 2 3 Jude.
okay.
அடே, நேத்து கொஸ்டின் பேப்பர் கலப்புற திட்டத்துல பாதியிலே விட்டுட்டு ஓடிட்டல, இன்னைக்கு நீ ஜெட்டியோட போ, அப்பதான் அடுத்தவன் கஷ்டம் தெரியும். வாங்கடா.
ஐயோ, எப்ப என் ஃப்ரெண்ட்லாம் பொம்பளையா மாறினாங்க? என் ட்ரெஸ் எல்லாம் வர காணா.
மிஸ்டர், பொம்பளைங்க குளிக்கும் போது கரையில நின்னு பாப்பாங்க தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க இப்படியா?
நல்ல ஆள் மாணி. ஃப்ரெண்டெல்லாம் வேற என் துணியெல்லாம் தூக்கின்னு போயிட்டாங்க. 6 மணி ஆயிடுச்சு. எங்க அப்பா வேற பெல்ட்டை கழட்டி இருப்பாரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சரி, நீங்க கரையில ஏறுங்க, நான் குளிக்கணும்.
நான் இப்படியே ஜட்டியோட ஏறி போனா உங்களை தான் எல்லாம் தப்பா நினைப்பாங்க.
அப்போ கலாட்டா பண்ணுங்கிற ஐடியாவோட தான் இங்க வந்திருக்கீங்களா?
என்னம்மா நீ சத்தம் போட்டு என்ன கரெக்டா பண்றேன்னு சொல்ற?
உங்களா மேனேஜர்
அங்க ஒரு ஆள் எங்களை குளிக்க விடாம கலாட்டா பண்றாரு.
அப்படியா? வாங்க. ஏன்பா யார் நீ? மேலே ஏறுவாயா?
என்ன சார் புரியாத ஆளா இருக்கிறீங்க? பொம்பளைங்க குளிக்கிறத முழுசா பாக்குறதுக்காக உள்ள இறங்குனேன்.
ஏன் கிண்டலா பண்ற? நான் வந்தா என்ன ஆகும் தெரியுமில்ல? புரட்டி எடுத்துருவேன் அப்படியே.
ஓஹோ, உங்களுக்கும் உள்ள வரணும்னு ஆசையா? சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
அவ்வளவு திமிரா உனக்கு? எங்கிட்டயே சவால் விடுறியா? இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு.
உங்களை என்ன மூணுல நினைச்சேன், உங்களுக்கு நீச்சல் கூட தெரியுமா?
நீச்சல் தெரியுமாவா? டாய்!
யாருப்பா தம்பி, என்ன விஷயம்?
யார் நீங்க?
நான் தான் இந்த ஹோட்டல் முதலாளி.
உங்களை தான் சார் தேடிட்டு இருக்கேன்.
ஏன்?
உங்க மேனேஜர் என்ன சார் ரொம்ப மோசமான ஆளா இருக்கானே.
ஏன் என்ன?
அந்த ஆளு ஒரு 5-6 பொண்ணும் கூட எல்லாத்தையும் அவுத்து போட்டு குளிக்கிறான் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
எனக்கு தெரியாத.
தான் சொல்லிட்டேன்ல, போய் பார்க்க வேண்டியதானே.
ஏய்யா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா குளிக்க வந்த பெண்களோட கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருப்ப?
சார்,
நீ தினமும் இப்படித்தான் செய்யறேன்னு அந்த பையன் என்கிட்ட சொல்லிட்டு போறான். You are dismiss.
Sir sir sir, மன்னிச்சிருங்க sir.
காலு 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 காலு, விடியா விடியா,
Sir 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 sir, கை பிடிச்சுங்க சார்.
விடியா விடியா, தூக்கியா தூக்கு.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். புடிங்க sir. Sir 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 sir,
You are dismissed.
Hi ஒரு 7 டீ போடு.
Hi. மசாலா டீயா சாதா டீயா?
அக்கௌண்ட்ல போடுற, உன் இஷ்டத்துக்கு போடேன்.
ஓசியா? உங்க கணக்க செவத்துல கோடு போட்டு கோடு போட்டு ஜெயில் கம்பி மாதிரி ஆகி போச்சுப்பா. பணத்தை எப்ப கொடுக்கறதா உத்தேசம்?
என்ன நாங்க காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டோமா?
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா? உங்க பேரை சொன்னா மாடே பால் கறக்க மாட்டேங்குது. இது
நீ காளை மாட்டுக்கிட்ட கறந்துருப்ப,
நான் என்ன சொல்றேன், நீங்க கடையை பாத்துக்குங்க, நான் காலேஜ்ல போய் சேர்ந்துடுறேன்.
அது பெட்டர் போ.
ஏ, என்ன விளையாடுறீங்களா? யாரை கேட்டு பண்ண எடுத்து திங்கிறீங்க?
உன் கடை பண்ண நாங்களாவது சாப்பிடுறோமே, அதுக்கு சந்தோஷப்பட பத்து.
ஒரு வகையில அதுவும் கரெக்ட் தான்.
எந்த நேரத்துல இவரை கல்யாணம் கட்டிக்கிட்டேனோ இப்படி டீ கடையிலே கிடந்து அல்லாட வேண்டி இருக்கு. எங்க அப்பா மட்டும் அவசரப்படாம இருந்திருந்தா இந்நேரம் ஏதாவது ஒரு மகாராஜாவுக்கே பொண்டாட்டி ஆயிருப்பேன். என் நேரம் அப்படி.
என்ன சமூகம் சிலுத்துக்குது, இது எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
அது ஒரு பெரிய கதை சொல்றேன்.
அந்த கதை சுருக்கத்தை சொல்ல முடியுமா?
புறவாங்கிறதுக்காக பொள்ளாச்சி போயிருந்தேன். அங்கே அவங்க அப்பா எக்ஸிபிஷன் நடத்திக்கிட்டு இருந்தான். 4 நாவுக்கு 3 வளையம், வளையம் எதுல விழுகுதோ அது உங்களுக்கு சொந்தம்னா. 2 வளையம் போட்டேன், கீழே விழுந்துருச்சு. 3வது வளையம் இவ தலையில விழுந்துருச்சு. இது ஏன்னு கட்டிட்டு வந்துட்டேன். அன்னையில இருந்து அவஸ்தைப்படுறேன்.
நல்ல வேளை அவங்க அப்பன் தலையில விழல.
முதல் வளையம் அவங்க அப்பன் தலையில தான் விழுந்துச்சு. அவங்க அப்பன் தலை பெருசு, வளையம் உள்ள போல, அவனுக்கு ரெட்ட மண்டை.
ஒன்னா பூடிச்ச தங்கமே ஞான தங்கமே.
டேய், என் கடையில உட்கார்ந்து கலாட்டா பண்ணீங்க, வெந்நீரை ஊத்தி. இது வெந்நீர்.
டேய், இது மாதிரிலாம் பண்றதை பார்த்தா எங்க அப்பா என்ன கொண்டு வர்றா.
ஆரம்பிச்சிட்டாம்பா. ஏன் உங்க அப்பானா உனக்கு இப்படி தொட நடுங்குது?
ஏன்னா இந்த வயசுக்குண்டான ஆசையே உனக்கு கிடையாதா?
எல்லாம் இருக்குடா, தம் அடிக்கணும், கட்டு அடிக்கணும், உங்க கூட சேர்ந்து சினிமாக்கு போகணும், ஊரெல்லாம் சுத்தணும், அது இதுன்னு. ஆனா எங்க அப்பா பெல்ட்டை நினைச்சா எனக்கு பயமா இருக்குதே.
அவரை விடுறா. ஒருத்தன் காலேஜ் படிக்கிறதோட பலனையே அவன் பஸ்ல போகும்போது அனுபவிக்கிறான்.
ஆமாண்டா, பஸ்ல போகும்போது அந்த பொண்ணுங்களோட உரசி மோதிக்கிட்டு போனா அதோட சுகமே அலாதிரா.
நாம பஸ்ல கம்பியை புடிச்சிட்டு இப்படி போகும்போது டிரைவர் சடன் பிரேக் போடுறான். நாம பொண்ணுங்க மேல விழ, பொண்ணுங்க நம்ம மேல விழ, அதன் சுகமே தனிடா.
ஐயோ,
நீ இன்னைக்கு எங்க கூட பஸ்ல வர, டிரைவர் கிட்ட சொல்லி சடன் பிரேக் போட சொல்றோம், நீ பொண்ணுங்க மேல விழற.
நீங்க இவ்வளவு சொன்ன பிறகு நான் உங்க கூட கண்டிப்பா பஸ்ல வரேன்டா.
ஏய் வாசு, வாடாங்க.
ஐயோ எங்க அப்பா!
இவன் தரவே மாட்டான்டா.
Stop the music.
இனிமே இந்த வீட்டுல கொண்டாட்டம் தான்.
உங்க அப்பா வர வரைக்கும் ஒரே மஜாடா.
ஏ எல்லாரும் உட்காருங்கடா.
ராவா ஊத்துங்கடா.
ஏய், நான் வீட்டுக்குள்ள வந்திருக்கேனா சாராய கடைக்குள்ள வந்திருக்கேனானே தெரியலையே.
மிஸ்டர் டீ கடை, நேத்து வரைக்கும் தான் எனக்கு ஆகஸ்ட் 14, இன்னிலிருந்து ஆகஸ்ட் 15.
புரியல? இன்னில இருந்து அவனுக்கு சுதந்திரம்.
புரியுது புரியுது. சுதந்திரம்னாலே இப்படித்தான். வாங்கி கொடுத்தவன் சும்மா இருப்பான், சும்மா இருக்கிறவன் கொண்டாடிக்கிட்டு இருப்பான். ஏத்துங்கடா.
இந்த மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் என்னை யாரும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது.
முதல் கட்டமா இன்னில இருந்து தண்ணியில ஆரம்பிக்கிறோம்.
சும்மா இருப்பா பாசு. அப்ப நம்ம விஷயத்தை நாளைக்கு வச்சுக்கோமா.
என்னடா பத்துக்கிட்ட கூட்டணி?
அது ஒண்ணும் இல்லப்பா, பத்து ரொம்ப நாளா ஒரு ப்ளூ பிலிம் பாக்கணும்னாரு. ஒரு 25 ரூபா கொடுத்து ஒரு அருமையான கேஸ புடிச்சிட்டேன்.
ஏப்பா அதுல பாட்டுலாம் இருக்கும்ல.
என்ன படம் அது? அதுல போய் பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு. அது முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் படம், குடும்ப சித்திரம்.
ஐயோ
4 ஆம்பளைங்களுக்கும் 4 பொம்பளைங்களுக்கும் நடக்கிற கிளாஸ் தான் படமே.
முழு நீள குடும்ப சித்திரம்,
பயங்கர சென்டிமெண்ட், அப்படியே கலங்கிடுவேன்.
ஐயோ, இப்பவே கலக்குதே.
என்ன கண்ணுல தண்ணி வருது?
குடும்ப சித்திரமாச்சே, கண்ணெல்லாம் கலங்குது.
வாசு, முத முதல்ல தண்ணி அடிக்கிற கிழக்கு பார்த்து அடி.
ஏன் மேற்க பார்த்து அடிச்சா போத வராதா?
அது முத முத ஆரம்பிக்கிறேன், கிழக்க பார்த்து ஆரம்பிக்கிறேன். எண்டில் எப்படி இருக்குன்னு உனக்குல தெரிய போகுது. இந்த பாருப்பா, முத முத தண்ணி அடிக்கிறேன். இதனுடைய சட்டத்திட்டம் விதிமுறைலாம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது.
இதுக்கெல்லாம் விதிமுறையே கிடையாது. கையில கிளாஸ் எடுத்து கல்பா அடி.
கல்ப்னா
வாயில வச்சா எடுக்க கூடாது, அதுக்கு பேர் தான் கல்பு.
வச்சு வச்சு எடுத்தா
அதுக்கு பேர் பல்பு. அடியப்பா.
என்னையா ஒரே எரியுது.
ஒரு பக்கு தனியா போயிருக்குல்ல, எரியத்தான் செய்யும். இன்னொரு பக்கு போடு, இந்த பக்கு போய் அந்த பக்குக்கு கம்பெனி கொடுக்கும், எல்லாம் சரியாயிரும்.
வாசு, உங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்கடா.
விஷயம் தெரிஞ்சது விவகாரம் ஆயிடும். சர்வ ஜாக்கிரதையா நடந்துக்கணும். என்னப்பா வாசு, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் சார்.
யார் இவனுலா ஒரு மாதிரியா மயக்கமா இருக்கிறானுவோ? ஏதாவது திங்க கூடாது தின்னுட்டானுங்களா?
எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சார், கூட்டா தியானம் பண்றோம்.
Very good very good. தியானம் செய்யறதுக்கு இதுதான் சரியான நேரம், செய்யலாம்.
சரிங்கப்பா. ஆமா, நீங்க என்ன இந்த நேரத்துல இந்த பக்கம்?
இந்த கார்பரேஷன் தண்ணி வரைக்கும் பில்லு வந்திருக்குமே, அதை கொடு, கொண்டு போய் கட்டிடுறேன்.
இப்ப தானே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம், கடைசியில பில்லு வரும்.
அட பாவி, தண்ணி அடிக்கிறியா?
இல்ல, இப்பெல்லாம் குழாயில தண்ணி வரலையே, அடிச்சு தானே குடிக்கிறோம், அதுக்கு எதுக்கு வரி கட்டணும்னு கேக்குறாரு.
ஐயோ, அடிச்சடிச்சு வீக்கா போயிடுமேப்பா உடம்பு. உங்களுக்கு எல்லாம் விஷயமே தெரியாத? கார்பரேஷன்ல எனக்கு கக்கூஸ்காரன்ல இருந்து கமிஷனர் வரைக்கும் தெரியும். விஷயத்தை சொல்லி இருந்தீங்க, நேரா வாட்டர் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அவங்கள கிளி கிளின்னு கிழிச்சிருப்பேன். இப்படித்தான் ஒரு சமயம் அவங்கள கிழிச்சேன். அவங்க தண்ணி விட்டுட்டாங்க, ஆனா வீட்டு பைப்ல வரல.
ஏன்
கரண்ட் பில் கட்டல, அதனால மோட்டார் ஒர்க் பண்ணல. என்னது, தியானத்துக்கு உத்ராட்ச கொட்டை வேணும், எதுக்கு முந்திரி கொட்டை?
திங்கிறதுக்கு.
வாசு, பில்லு வந்த உடனே எனக்கு போன் போடு, நான் வந்து கட்டிடுறேன்.
முதல்ல தண்ணி வரட்டும் சார், அப்புறம் தானே பில்லு வரும்.
அப்ப நீங்க தியானத்தை கண்டினியூ பண்ணுங்க.
முறுக்கு.
ஆமா, தியானம் பண்ணா உடம்புல முறுக்கு ஏறுமே.
இப்ப விரல்ல முறுக்கு ஏறி இருக்கு.
விரல் வழியா தான்பா உடம்பு பூரா ஏறும். நல்லா பண்ணுங்க. பத்தமா பஞ்சாங்க வாயா.
எடுங்கடா.
வாங்குறதுக்குள்ள பெரும்பாடாய் போச்சு. சரி, நானு
சூடான மசாலா டீ இந்தாங்க, சாப்பிடுங்க.
இந்த கடை டீ அவன் சாப்பிடுவான்.
உங்க கடை தாங்க.
ஆமா, மறந்துட்டேன்.
பிரான்ஸ், இப்ப நாமெல்லாம் எதுக்கு இங்க கூடி இருக்கோம்னா, காருக்கு தேவையான 50,000 ரூபாய் எப்படி ரெடி பண்ணலாங்கிறதுக்காகத்தான்.
இப்படி பண்ணா எப்படி?
எப்படி?
பத்தோட சம்சாரம் வீட்டுல சும்மா தானே இருக்கு,
கூட்டி போறேங்கிறீங்களா?
அட அது இல்லப்பா, அவங்கள கூட்டி ஏதான ஐடியா கேட்கலான்றா.
இப்பவும் இல்லையா?
இப்படி செய்வோம்டா. வாசுவோட அப்பா 4 பேர் இருக்காங்கல்ல, வாசு அப்பாவோட ஃப்ரெண்டு 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட விஷயத்த சொல்லி பணத்தை வாங்கிடுவோம்.
அறிவு இருக்கா உனக்கு? அந்த 4 பேர் நம்பி தானே எங்க அப்பா எல்லாத்தையும் ஒப்படைச்சு போயிருக்காரு. அவங்க கிட்டே மாட்டி விட பாக்குறேன்.
50,000 ரூபாய் வேணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அடகு வைக்கிறியா?
எதை?
நகைய. என் மாமனார் என் பொண்டாட்டிக்கு சீதனமா கொடுத்த நகை பொட்டிக்குள்ள அப்படியே இருக்கு. பொய்ய சொல்லி வாங்கி தரேன், பொழைச்சுக்கோ. கொஞ்சம் இரு. அலங்காரவள்ளி, அலங்காரவள்ளி.
என்னையா ஏன் இப்படி கத்துற?
இந்த சிலுப்பல்ல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உங்க அப்பன் கொடுத்த நகையெல்லாம் பறிபோக போகுது.
என்ன சொல்ற?
ஒரு ஆள் ஒண்ணுக்கு மேல வச்சுக்க கூடாதான்.
என்னையா?
ஒண்ணு இல்ல, ஒரு ஆள் ஒரு பவுனுக்கு மேல வச்சுக்க கூடாதான், அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கு.
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
அதனாலதான் இவங்க எல்லாம் கூட்டு வந்திருக்கேன். நீ வச்சிருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வா, மார்வாடி கடையில வச்சு இது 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 பேங்க் லாக்கர்ல வச்சு ரசீது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்ப
Quick quick quick, come on.
பத்து, நீ மனுஷனே இல்லப்பா,
நீ தெய்வம்பா.
அத முதல்ல சொல்ல வேண்டியதானே, நான் பதறிட்டேன்.
உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாதுப்பா. அசத்திட்டப்பா.
பது, உன் கால் எங்க இருக்கு?
இடுப்பும் கீழே தான். ஏன் கேக்குற?
குனிஞ்சு கும்பிட.
மரியாதை மனசுல இருந்தா போதும், கொண்டு வந்து கொடுக்குறேன், அசத்துங்க.
தம்பி, கடையில யாரும் பெரியவங்க இல்லையா? நீங்க இவ்வளவு பெரியவரா? வணக்கம் தாத்தா.
வணக்கம். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த பொம்பளைங்க போடுவாங்களே நகை, அதை அடமானம் வைக்க வந்திருக்கோம்.
நான் எப்பவும் ஓப்பனா பேசினா தான் எனக்கு புரியும்.
ஏங்க, இதுல 2 லட்சம் ரூபாய் நகை இருக்குதுங்க. நீங்க அவ்வளவு தர வேணாம், ஒரு 50,000 கொடுங்க, அது போதும்.
ஆமா, இதெல்லாம் ஓ நகை தானா?
யோ, என்ன கேள்வியா கேக்குற? நாங்க என்ன யாராவது டீ கடையில கொடுத்த நகையை அடகு வந்திருக்கோம்?
ஏங்க, இதெல்லாம் எங்க நகைங்க, எங்க கழுத்துல இருந்து கழுவி கொடுத்துருக்கோம்.
இது
எங்க அம்மா நகை.
நண்பா, கடை பார்த்தா சின்னதா இருக்க, முதல்ல 50,000 ரூபாய் இருக்கா கேளு.
கரெக்ட். உனக்கு மண்டை சின்னதா இருந்தாலும் மூளை பெருசுடா. மண்டை, உன்கிட்ட பணம் இருக்குதா?
யார பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
சரி, எங்களுக்கு எப்படியாவது பணம் கொடுக்க பாரு.
தம்பி, நான் எப்பவும் ஓப்பன், எதையும் உரசி பார்த்துதான் கொடுப்பேன்.
உரசி பாரு.
அது இல்லப்பா சொர, அதுல இருந்து ஒண்ணு எடுத்துதான் உரசணும்.
என்ன சேட்டு மொச்சு பாக்குற?
டேய், நகையை உரசும்போது வரலையும் சேர்த்து உரைச்சிருப்பாரு, ஏன்னா காயப்பட்டிருக்கும். அதானே சேட்டு?
ஏண்டா அயோக்கிய பசங்களா, யார ஏமாத்த பாக்குறீங்க? கவரிங் நகைய கொண்டாந்து என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? உங்க மூணு பேரையும் பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைக்கல என் பேரு பூல்சன் ஜெயின் இல்ல.
பூல்சன் ஜெயினு, இதுனா கவரிங் நகையா?
இது என்ன நகை? போடுங்கடா. ஏ அக்காராம், ஏ துக்காராம், ஏ சீதாராம்.